கோவை ஆத்துப்பாலம் பகுதியில் அனைத்து இஸ்லாமிய இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. பாலஸ்தீனத்தின் காசாவில் லட்சக்கணக்கான இஸ்லாமியர்களை கொன்று குவிக்கும் மட்டுமல்லாமல் இந்திய பிரதமருக்கு எதிராக இந்த ஆர்ப்பாட்டத்தில் கருத்துகள் தெரிவிக்கப்பட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. கோவை கரும்புக்கடை பகுதியில் அனைத்து இஸ்லாமிய ஜமாத், இஸ்லாமிய இயக்கங்கள், அரசியல் கட்சிகள் சார்பாக காசாவில் நடைபெறும் தாக்குதலை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. இதில் India தனது நிலைப்பாட்டை மாற்றி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மனிதாபிமான அடிப்படையில் உதவிகள் கிடைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. ஹிட்லரை மிஞ்சும் கொடுங்கோலராக இஸ்ரேல் அதிபர் செயல்பட்டு வருவதாகவும், பாலஸ்தீனத்தில் கொல்லப்படுவது இஸ்லாமியர்கள் என்பதால் நமது பிரதமர் Modi அவர்களுக்கு ஆதரவாக இருப்பதாக இவர்கள் தெரிவித்துள்ளனர். பாலஸ்தீன் மீது நடக்கும் போரை இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் என்று நமது பிரதமர் கூறியிருக்கும் நிலையில் பாலஸ்தீனத்திற்கு India மூலமாக உதவிகள் கிடைத்து வரும் சூழலில் இஸ்லாமியர்கள் இதுபோன்ற கருத்துக்களை தெரிவித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.